ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mubashi's kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சுண்டக்காய் சூப்பு. இதில் கால்சியம் சத்து இருக்குது. போன் பெயின் உள்ளவங்க இதை வந்து வீக்லி 3 to 4 times எடுத்துக்கிட்டால் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 200 கிராம் சுண்டைக்காவை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கட் பண்ண நேரம் இல்லாதவங்க உரலில் இடித்து கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சில்வர் பாத்திரம் எடுத்துருக்கிறதுனால வந்து லேஸ் ஹீட் ஆன உடனே வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்காண்டி கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு வச்சுருக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. 200 ml கிளாஸில் 3 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் எங்களுக்கு வேணாங்கிறதுனால நாங்கள் பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொஞ்சம் கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். கொதித்து அந்த காயோட எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த சூப்பில் இறங்கணும். ஒரு 10 to 15 minutes ஆச்சும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சுன்னா வந்து சூப் தயாராகிடும். இது வீக்லி 3 to 4 times எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.